இலங்கையில் ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோக நிறுவனங்களுக்கும் இடையிலான லாப நட்ட கணக்கு இழுபறிகள் இலங்கை தீவின் குடிமக்களுக்கு இன்று முதல் செயற்கையாக ஒரு எரிபொருள் தட்டுப்பாடுகளை உருவாக்கக்கூடும் என்ற எச்சரிக்கைகளின் மத்தியில் எதிர்வரும் மே மாதத்தின் முதலாவது வாரத்தில் உள்ளூராட்சி தேர்தல் இடம்பெறும் என்ற அசுமாத்தியங்களும் வந்துள்ளன. இலங்கை தீவின் எரிபொருள் விநியோகத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பெட்ரோலிய கூட்டுத்தாபன களஞ்சியங்களில் தேவையான எரிபொருள் கையிருப்பில் இருந்தாலும் அந்த நிறுவனத்துக்கும் எரிபொருள் விநியோக நிறுவனங்களுக்கும் இடையிலான லாப நட்ட கணக்கு இழுபறி தற்போது நாட்டில் செயற்கையான ஒரு எரிபொருள் தட்டுப்பாட்டு நிலையை உருவாக்குவதற்கு கட்டியத்தை கூறுகிறது. இலங்கையில் மீண்டும் எரிபொருளுக்கு ஒரு கியூ வரிசை உருவாகக்கூடும் என்ற அபாய நிலைக்கு ஏற்கனவே சுழிகள் போடப்பட்டுள்ளன. இந்த சுழிகளின் பின்னணியில் எரிபொருள் விநியோக சங்கத்தின் முக்கிய முகமொன்று இன்று காலை ஏ கே டி ஆரின் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று முதன்மை தலையாரியின் பார்வைக்கு ஒரு முறையீட்டு மனுவை கையளித்துள்ளது. இந்த மனுவில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோக நிறுவனங்களுக்கும் இடையிலான புதிய இழுபறியின் மையப்புள்ளியாக உள்ள எரிபொருள் விநியோக நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு இதுவரை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வழங்கிய மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவை குறைக்க மேலிடம் எடுக்க முனையும் நகர்வு குறித்த விசனம் இருந்தது. இலங்கை தீவின் எரிபொருள் விநியோகத்தில் முக்கிய தாக்கத்தை செலுத்தும் லங்கா ஐஓசி எனப்படும் இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டு நிறுவனத்தின் விநியோகஸ்தர்களும் தமது நிறுவனங்களுக்குரிய எரிபொருள் கொள்வனவு கட்டளைகளை நிறுத்தி வைக்க முடிவு செய்துள்ள பின்னணியிலும் தேசிய ரீதியில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வெளிநாட்டு நிறுவனங்களிடம் கையளிக்க இடதுசாரி கதைபேசும் ஏ கே டி ஆர் அரசாங்கமும் முயற்சிப்பதாக புதிய சந்தேகங்கள் எழுப்பப்பட்ட பின்னணியில் இலங்கையின் சக்தி வள நெருக்கடி விடயம் மீண்டும் ஒருமுறை பெட்ரோல் போல பற்றி கொள்ள தலைப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனமோ தமது களஞ்சியங்களில் இருந்து விநியோகிக்கப்படும் எரிபொருள் விநியோகம் கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது சமகால நாட்களில் அதிகரித்துள்ளதாக இன்னொரு கதையை கூறிக்கொள்கிறது. விநியோகம் வழமை போல இடம்பெறுவதால் நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடோ அல்லது கியூ வரிசை யுகம் ஒன்றோ மீண்டும் ஏற்படாது என உறுதியளிக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒருவேளை நாட்டில் எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைத்துக் கொள்ளும் வகையில் விநியோக சங்கங்கள் இடக்கு முடக்காக நகர தலைப்பட்டால் நாளை இந்த விடயத்தில் முக்கியமான முடிவு ஒன்று எடுக்கப்படும் எனவும் சொல்லிக் கொள்கிறது. அத்துடன் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் எரிபொருள் கொள்வனவு கட்டளைகளை செய்யாமல் தாம் அந்த நகர்வை இடைநிறுத்தியதாக ஊடகங்களுக்கு ஜம்பம் தெரிவிக்கும் சிலரே இன்னமும் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடுவதாகவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எள்ளல் செய்தது.
இரண்டு தரப்புக்கும் இடையில் நாட்டின் எரிபொருள் விநியோகம் இரண்டு தரப்புகளுக்கு இடையிலான ஈகோ மோதலாக உருவாகி ஒரு எரிபற்றி நிலையாக தொடர தலைப்படும் நிலையில் எரிபொருள் விநியோகம் தொடர்பாக தற்போது எழுந்துள்ள பிரச்சனையை கட்டுப்படுத்த அரசாங்கத்துக்கு தொலைநோக்கம் கொண்ட ஒரு பார்வை இல்லை என சொல்லியபடி ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் இந்த விடயத்துக்கு எண்ணெய் வார்க்க தலைப்படுகிறார். எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை ஏ கே டி ஆர் அரசாங்கத்திற்கு எதிராக வரக்கூடிய அனைத்து துருப்புச் சீட்டுகளையும் கையில் எடுத்து ஒரு ஆட்டத்தை நடத்த தலைப்படவே முயல்கின்றன. இவ்வாறான எதிர்க்கட்சிகளின் முயற்சிகளுக்கிடையே இலங்கையின் சக்தி வள துறையில் இந்திய பெரியனர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் குறித்த புதிய எச்சரிக்கைகள் மாத்தி ஜோசி பாணியிலும் வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் உலகில் இருக்கக்கூடிய மூன்று வல்லரசுகளில் இரண்டாயிரத்தி ஐம்பதில் இந்திய பெரியனர் ஒரு பொருளாதார வல்லரசாக மாறுவது திண்ணமென டெல்லியில் வைத்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடிஜியின் பிரசன்னத்துடன் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஐசை தூக்கி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் பெரியனர் வீட்டுக்கு இடைக்கிடை பயணப்பட்டு அதனுடன் ஆறு தசாப்த கால தொடர்பு உள்ள தனக்கு இந்த விடயம் துல்லியமாக தெரிவதாக ரணில் குறிப்பிடும் நிலையில் உள்ளூரில் மாத்தி ஜோசி பாணியில் tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரான மனோ கணேசன் இன்னொரு செய்தியை சொன்னார். மனோ கணேசனை பொறுத்தவரை அதானியின் குழுமத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் கழற்றிவிடவில்லை, மாறாக அதானி குழுமம்தான் இலங்கையை கழற்றி விட்டதாக சொல்லி அதானி குழுமத்தை ஏ கே டி ஆர் தரப்பு இலங்கையிலிருந்து வெளியேற்றுவது குறித்த கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். இந்திய பெரியனரை ஏ கே டி ஆரின் அரசாங்கம் பகைத்துக் கொள்வது சின்னத்தம்பி வீட்டுக்கான பெரியனரின் முதலீட்டு வாய்ப்புகளுக்கும் உலக முதலீட்டு வாய்ப்புகளுக்கும் ஒரு பெரிய பின்னடைவாக வரும் எனவும் மனோவின் நாடாளுமன்ற எச்சரிக்கை வெளிப்பட்டது. ஆனால் இலங்கை தீவிலிருந்து அதானி குழுமம் கலன்று கொள்வதாக குறிப்பிடப்பட்டாலும் இந்த விடயத்தில் அதானி குழுமத்தை மீண்டும் சமரசத்துக்கு இழுக்க ஏ கே டி ஆர் அரசாங்கம் முயல்வதான அரசல் புரசலான கதைகளும் தொடரத்தான் செய்கின்றன. எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை நாட்டில் விரைவில் உள்ளூராட்சி தேர்தல் வரவுள்ள நிலையில் எரிபொருள் தட்டுப்பாடு உட்பட்ட சக்திவள நெருக்கடிகள் தொடர்ந்தால் அதில் முக்கியமான ஒரு அரச எதிர்ப்பு துருப்புச்சீட்டு கிட்டுமே என்ற நப்பாசையுடன் இருப்பதும் தெரிகின்றது. ஐஓசி எனப்படும் இந்தோ ஸ்ரீலங்கா எண்ணெய் நிறுவனத்தின் விநியோகஸ்தர்களும் ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடமிருந்து எரிபொருளை கொள்வனவு செய்யும் வகையில் கொள்வனவு கட்டளைகளை வழங்கும் நகர்வை இடைநிறுத்த முடிவு செய்துள்ளதான புதிய கதைகளுக்கு மத்தியில் இவ்வாறான அதிர்வுகள் தொடர்ந்தால் தேர்தல் காலத்தில் தமது பரப்புரை வாய்களுக்கு மென்று விழுங்க நல்ல அவல் கிடைக்கக்கூடும் என எதிர்க்கட்சிகள் கணிப்பிடுகின்றன. எதிர்க்கட்சிகளின் இந்த கணிப்புக்கு மத்தியில் உள்ளூராட்சி தேர்தல் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதான திகதி இன்று நிர்ணயம் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் மார்ச் பதினேழாம் தேதி முதல் மார்ச் இருபதாம் தேதி வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு இன்று தனது தரப்பில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது.
ஏகேடிஆரின் அரசாங்கமாக இருந்தாலும் எந்த அரசாங்கங்களுக்கும் கட்டுப்படாத ஒரு சுயாதீன அமைப்பாக தமது தேர்தல் ஆணையகம் இயங்கிக் கொள்வதால் உள்ளூராட்சி தேர்தலை நடத்தி கொள்ளும் விடயத்தில் சரியான முடிவுகளை எடுக்கும் என ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையாளர் சொல்லியுள்ளார். எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை வரவு செலவு திட்டத்தை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் இடம்பெறும் விவாதங்கள் முடிவடையும் வரை உள்ளூராட்சி தேர்தலுக்கு வேட்புமனுக்களை தாக்கல் செய்யும் திகதி அறிவிக்கப்படக்கூடாது என்ற நிலைப்பாட்டை முன்வைத்துள்ளன. ஆனால் ஏகேடிஆரின் அரசு தரப்பை பொறுத்தவரை அவ்வாறான தாமதங்கள் எவையும் தேவையில்லை, இன்று கூட தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அதனை எதிர்கொள்ள தாம் தயார் என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் இந்த விடயத்தில் தனது தரப்பில் ஒரு முக்கிய முடிவை எடுத்த ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் எதிர்க்கட்சிகள் முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்று மார்ச் பதினேழு முதல் மார்ச் இருபது வரை வேட்புமனு தாக்கல் நடவடிக்கை இடம்பெறும் என ஒரு முடிவை அறிவித்தது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னரே நடத்தப்பட்டிருக்க வேண்டிய இந்த உள்ளூராட்சி தேர்தல் ஆடி அசைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேயில் இடம்பெறக்கூடும் என்ற பெருமட்டான முடிவு தற்போது வெளிக்கிளம்ப தலைப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் தேர்தல் நடைமுறைப்படி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டால் பதினான்கு முதல் பதினெட்டு நாட்களுக்குள் இடையில் வெறும் மூன்று நாட்களுக்குள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதால் தற்போதைய நிலையில் தேர்தல் அறிவிக்கப்பட்டாலும் கூட அவ்வாறான அறிவிப்பு வெளியான நாட்களில் இருந்து தமது தரப்பில் வேட்பாளர்களை களமிறக்கிக் கொள்வதற்கு அல்லது இறுதியான முடிவுகளை எடுப்பதற்கு அரசியல் கட்சிகளுக்கு பருமட்டாக இரண்டு வார காலமே இருக்கக்கூடும். இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலையை புரிந்து கொண்டதாலோ என்னவோ இப்போது தமிழர்களின் அரசியல் பரப்பிலும் அண்மைய நாட்களில் தினுசு தினுசான கதைகள் வெளிப்படுகின்றன. அவ்வாறான தினுசு தினுசான கதைகளுக்குள் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்ற சுருதியும் சங்கு கூட்டணிக்குள் டக்ளஸ் தேவானந்தாவின் சங்காத்தத்தையும் உள்ளடக்க வேண்டும் என்பது போன்ற தினுசுகளும் வெளிப்படுகின்றன. இந்த நிலையில் தமிழரசுக்குள் தனது சுமந்திர திட்டங்களை நகர்த்தும் சுமந்திரன் உள்ளூராட்சி தேர்தலில் வேட்பாளர்களை தெரிவு செய்யும் தனது பிடியை கட்சியின் செயலாளர் என்ற புதிய வகிபாகத்தில் மீண்டும் இருக்க தலைப்படுகின்றார். இவ்வாறாக தமிழரசு கட்சியில் தனக்கு ஒரு பிடிமானம் பெற வேண்டும் என்பதற்காகத்தானே சில நாட்களுக்கு முன்னர் இது தொடர்பான ஒரு டீல் போடப்பட்டது. அந்த டீலின் அடிப்படையில் சுகையீன காரணத்துடன் சத்தியலிங்கம் தன்னிடமிருந்த செயலாளர் பொறுப்பை சுமந்திரனிடம் கையளித்த பின்னர் இந்த நகர்வுகள் வருகின்றன. ஆனால் என்னவோ தெரியவில்லை, சுகையீன காரணங்களுடன் தனது செயலாளர் பொறுப்பை கையளித்த சத்தியலிங்கம் தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற அரங்கம் உட்பட்ட காட்சிகளில் பிரசன்னப்படுவது வேறு விடயம். சுமந்திரனை பொறுத்தவரை ஏற்கனவே கடந்த பொது தேர்தலில் தனக்கு ஜால்ரா அடிப்பவர்களை தெரிவு செய்து அதன் மூலமாக வடக்கில் தமிழரசு கட்சியின் பிரதிநிதித்துவத்துக்கு ஆப்படிக்க வைத்தவர் என்ற பழிச்சொல்லுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்.
அந்த தேர்தலில் காடு மலையெல்லாம் தேடித்திரிந்து களமிறக்கியதாக குறிப்பிட்ட பெண் வேட்பாளர்களையும் தோற்க வைத்த அனுபவத்தை பெற்ற போதிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் வேட்பாளர்களை தேடும் சுமந்திரனின் படலம் மீண்டும் ஆரம்பித்து விட்டது. அந்த வகையில் மன்னாரில் நேற்று வேட்பாளர்களின் தெரிவு குறித்த கூட்டத்தை சுமந்திரன் நடத்தி கொண்டார். ரணில் ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்டு பின்னர் நடைபெறாமல் போன உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் ஏற்கனவே தமிழரசில் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்களில் மீண்டும் யார் யாரை பொறுக்கி எடுப்பது, யார் யாரை கடாசிக் கொள்வது என்ற ஆய்வுகளுடன் வழமை போலவே எதிர்வரும் தேர்தல் களத்திலும் தனக்கு பிடித்த அல்லது தனக்கு ஜால்ரா அடிக்கும் வேட்பாளர்களை உள்செருவது குறித்து சுமந்திரனின் கண் இருந்ததை நேற்றைய மன்னார் கூட்டத்தில் தெளிவாகவே காண முடிந்தது.